மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலராள் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. கோலமே நிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேது மருந்திராதயம் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கனியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓதமி வந்து காட்டினாய் கழுகுன்றிலே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அடிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காவே வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாயே தொண்டனேன் விளம்புமா விளம்பே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரை நாள். ஓம் ஆதார சக்தி போற்றி, ஓம் ஆமிருக்கை போற்றி, ஓம் அறவிருக்கை போற்றி, ஓம் சின்னிருக்கை போற்றி, ஓம் யோக இருக்கை போற்றி, ஓம் தாமரை இருக்கை போற்றி, ஓம் சூரிய மண்டலம் போற்றி, ஓம் சந்திர மண்டலம் போற்றி, ஓம் அக்னி மண்டலம் போற்றி, ஓம் பராசக்தி மண்டலம் போற்றி போற்றி. மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா, என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்து அருளாய் தேரலின் தெளிவே சிவபெருமானே திருப்பெரும் துறை உரை சிவனே. ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே. ஈண்டு எழுந்தருள்க, இருந்தருள்க, நேரிந்தருள்க, இடையிடு தவித்தருள்க, முப்பேரொலி கேட்டருள்க, எண்டிசை காத்தருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, சிவசக்தி துடுவைக்குறி கண்டருள்க, மீன்குறி கண்டருள்க, சூலக்குறி கண்டருள்க, தாமரைக்குறி கண்டருள்க, பசுவின் பால்மடிக்குறி கண்டருள்க.
போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே புலர்ந்தது பூங்கடற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி நின் திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில் நகை கொண்டு நின் திருவடி தொழுகோம். செற்றிதழ் கமலங்கள் மலரும் தன்வயல் சூழ் கோலமே நிவராகமே குணமா பெரும் துறை கொண்டலே சீலமேதுமருந்திலாதயம் சிந்தை வைத்த சிகாமணி ஞாலமே கனியாக நான் உனை நச்சி நச்சிட வந்திடும் காலமே உனை ஓத நீ வந்து காட்டினாய் கழுகுன்றிலே.
லட்சுமிம்மா தள்ளுங்க அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அப்படி.
ஒளிவளர் விளக்கே உறப்பிலா ஒன்றே உணவு சூழ் கடந்ததோர் உணவே தெளிவளர் பளிங்கின் திரள் மணிக்குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் மாடரங்காவே வெளிவளர் தெய்வ கூத்து உகந்தாய் தொண்டனே விளம்புமா விளம்பேன்.
இப்போ கொண்டாந்துங்க.
ஆறார் வந்தார் அமரர் குழாத்தில் அணியுடையாதிரை நாள் நாராயணனோடு நான் முகணங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்து பாரார் தொல் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே பல்லாண்டு கூறுதுமே. செத்த காலத்தின் பழுதிலா திறமும் இனி எதிர்காலத்தின் சிறப்பும் இன்று எழுந்து அருளப் பெற்ற பேறு இதனால் எற்றைக்கும் திருஅருள் உடையேன். நன்றியில் நெறியில் அழுந்திய நாடும் நற்றமிழ் வேந்தனும் உய்ந்து வென்றி கொள் திருநீற்று ஒளியினில் விளங்கும் மேன்மையும் படைத்தனம் என்பாரு. காவாய் கனகத்திரளே போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி. வேதத்திலே பூதத்தில் மேவி நிற்கும் அபிராம வேடுவச்சி பாத பத்ம மீது செச்சை மூடி தோய ஆதரித்து வேளை புக்க ஆறிரட்டு புயனேய ஆதரத்தொடாதரிக்க ஆன புத்தி புகழ்வாயே. காதும் புக்ர வீரபத்ர காளி வெட்ட மகுடமா காசமுட்ட வீசி விட்ட காலர்பத்தி இமையோரை ஒதுவித்த நாதர் கற்க ஒதுவித்த முனி நாண ஓரெழுத்திலாரெழுத்தை ஓதுவித்த பெருமாளே. ஓரெழுத்திலாரெழுத்தை ஓதுவித்த பெருமாளே.
செம்மலர் நோந்தாள் சேரல் விட்டால் அம்மலம் கழியை அன்பரொடு
அங்கே போகணுமா? டான்ஸ் செக்ஷன் போகணுமா?
பூஜை பண்ணையில போடுறான்ல.
மருகி மாலரமேயம் மலிந்தவர் வேடமும்
அது பிள்ளைக்கு பொறுத்துனா தானே போகணும். பிள்ளைக்கு பிடிக்கணும்.
ராஜசேகர்கிட்ட சொல்லு, ராஜசேகர்கிட்ட சொல்லு.
ஆலயந்தானும் அரண் என தொழுமே. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார்
அந்த பிள்ளைக்கு பிடிக்கணும்.
ஆஹா, இப்போ வேண்டாம்,
நிலமிசை நீடு வாழ்வாய்.
இப்போ வேண்டாம்.
காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அப்புறம் குத்திட்டா.
கற்பனை கடந்த சோதி கருணையே உருவமாகி அற்புத கோலம் ஏழு அருமறை சிறப்பித்தார்.
ஐயா வேண்டாம்.
தேடி அழிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீரு, மானம் தகைவது நீரு, மயிலை தருவது நீரு, சேணம் தருவது நீரு, திரு ஆலவாயான் திருநீரே. காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. அருள் தரும் தமிழ் சைவ பெருமாட்டி உடனாய் அருள்மிகு சைவ பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. உன்னை மறந்தறியேன் உன்னாவமென்னாதை மறந்தறியேன். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது. விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதியத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாளுமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற கால காலனை கம்பனெம்மானை காணக் கண்ணடியேன் பெற்றவாறே, காணக் கண்ணடியேன் பெற்றவாறே. வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மேளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. தன்மயம் என்று அறிவுள்ளார் அன்னம் வேகும் வளரு பழனத்து மணி அமர்கூடாமே மறக்கலும் ஆமே.
இப்பதான் பண்றதா?